தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 12/8/2024 இன்றைய தினார் மதிப்பும் தங்கத்தின் நிலவரத்தையும் பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 274 ரூபாய் 48 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 979 ரூபாய் 95 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 24 தினார் 200 பில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 22 தினார் 200 பில்ஸ்.
இந்த காணொலி வந்து ரொம்ப முக்கியமான காணொலி. உங்களோட சகோதர சகோதரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் பிறந்தவங்களுக்கு அனைவருக்கும், தமிழ்நாட்டிலிருந்து குவைத்துக்கு வந்திருக்க அனைவருக்கும் ரொம்பவும் பயன்படுற வீடியோ இது. தமிழ்நாடு அரசின் அடையாள அட்டை எப்படி பெறணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஆகஸ்ட் 16க்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் இலவசமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா 200 ரூபா வந்து நீங்கள் பே பண்ணி தான் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வெளிநாட்டில், அதாவது நம்ம குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்க அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான உதவியை வந்து செய்து கொண்டு வராங்க. அவங்களே வந்து உங்களுக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற தகவல் கொடுக்குறாங்க. அதை பற்றி இப்போ முழு தகவலையும் இப்போ பார்க்கலாம்.
NPS channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலன் காக்க தமிழ்நாடு அரசு அடையாள அட்டை பெற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகஸ்ட் 15 வரை இலவசமாக பதிந்து கொள்ளலாம் என்று. ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேலே கட்டணத்துடன் அதை பதியணும். இந்த அடையாள அட்டை என்பது அரசாங்கத்தினுடைய அடையாள அட்டை இலகுவாக நீங்கள் கடந்து செல்லக்கூடாது. பல்வேறு நன்மைகளை நாம் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளை நலச்சங்கம் சார்பாக இலவசமாக பதிவு செய்வதற்காக குவைத் நாட்டில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கான தேவையானது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட், உங்களுடைய சிவில் ஐடி, இந்தியாவை சேர்ந்த அடையாள அட்டைகள் ஏதாவது ஒன்று, குறிப்பாக ஆதார் அட்டை இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். உங்களுடைய புகைப்படம், உங்களுடைய மின்னஞ்சல், உங்களுடைய ஃபோன் நம்பர், அது அனைத்தையும் எங்களுக்கு தரக்கூடிய பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு அதை பதிவு செய்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். காலதாமதப்படுத்த வேண்டாம், இதை அலட்சியப்படுத்திவிட வேண்டாம்.
இது ஐயா சொன்னதை கேட்டிருப்பீங்க. மேலும் பல தகவல்களை சொல்லிக்கிறேன். குவைத் மண்டலம் தேவையானவை: பாஸ்போர்ட் முன்பக்கம், ஆதார் அட்டை முன்பக்கம் பின்பக்கம், குவைத் சிவில் ஐடி அடையாள அட்டை முன்பக்கம் பின்பக்கம், மொபைல் ஐடியில் இருக்கும் சிவில் ஐடியை அனுப்பி வைக்கவும். மின்னஞ்சல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை என்னோடய what's up நம்பர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு உங்களோட தகவல் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா வெளிநாடு வாழ் தமிழ் நல சங்க அறக்கட்டளை நம்பருக்கும் நீங்கள் அனுப்பலாம். இவை அனைத்தும் கீழே உள்ள ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் அனுப்பினா போதும். ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்குள்ளே அனுப்பி வைத்தால் போதும். அடையாள அட்டை பெற இலவசமாக பதிவு செய்து தருவார்கள். ஆகஸ்ட் 16, 2024 தேதியிலிருந்து அடையாள அட்டை பெற வேண்டும் எனில் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய பணம் 200 ரூபாய் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அடையாள அட்டை பெற்ற பிறகு நீங்கள் விபத்துக்கான காப்பீடு திட்டத்திலும் மருத்துவ காப்பீடு திட்டத்திலும் அல்லது இதில் ஏதேனோ ஒன்றில் காப்பீட்டில் அரசு சொல்லும் பணம் கட்டி சேர்ந்து கொள்ளலாம்.
முக்கியமாக கவனத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் யாருமே வந்து ஃபோன் பண்ணி பேச வேண்டாம். வாட்ஸ்அப்பில் உங்களோட தகவல் இந்த மாதிரி தேவை பதிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க. நாங்களே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன தகவல்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தகவல் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிஜிஸ்டர் பண்ணி தரத்துக்கு எல்லா வேலையும் உங்களுக்கு பண்ணி தருவோம். மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நேரில் வருபவர்களுக்கு பதிவு செய்து தரப்படும். ஃபாயில் டிவிஎஸ் டிராவல்ஸ் மற்றும் சிட்டி கிளினிக் பின்புறம் உள்ள முன்னாள் உடுப்பி உணவகத்திலும், பாரத தமிழ்நாடு உணவகத்தில் வாரந்தோறும் ஞாயிற்று மற்றும் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி அடையாள அட்டை செய்து தரப்படும். 55 வயது இருந்தால் பதிவிட முடியாது. தமிழ்நாடு அரசு வயது 55 என சொல்லியிருந்தாலும் வயது 53 வரை இருந்தால் மட்டுமே அட்டை கிடைக்கும். ஒரு சிலருக்கு மட்டுமே 54 வயது இருந்தாலும் கிடைக்கிறது. தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். மற்ற நண்பர்களுக்கும் குவைத்தில் உள்ள அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் தகவல் வேணாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் தகவல் தெரிவிங்க. வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், நான் திரும்பி உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் நான். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரி. இது போல் குவைத்தில் வந்து அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மேலும் பல ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.